Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற விதத்தில் ஃபேமிலி லாஸில் இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பற்றி தான் வெளியிட்டிருக்கிறேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
13B எதன் அடிப்படையில் வழங்கப்படுது அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் 13B apply பண்ணுறதுக்கு என்ன வந்து பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும், அதாவது எதன் அடிப்படையில் நம்ம அந்த 13B apply பண்ண முடியுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். எப்பொழுதும் போல் இதையும் நான் வந்து ஒரு கேஸ்லா சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ப்ரைவசி கருதி நான் இந்த அவங்களுடைய பேரை வந்து சொல்லலை. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா 1983 கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டிற்கான மனு இது, மேல்முறையீட்டிற்கான வழக்கு இது. இதில் பார்த்தீங்கன்னா கீழமை நீதிமன்றத்தில் கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து டைவர்ஸ் கேட்டு இந்து திருமண சட்டம் செக்ஷன் 13Bல மனு தாக்கல் செய்கிறாங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனு விவாகரத்து வழக்கு வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 2 வகையில் நம்ம தாக்கல் செய்யலாம். ஒன்று வந்து பரஸ்பர விவாகரத்து, ரெண்டாவது வந்து போட்டியிட்டு பெறும் விவாகரத்து. பரஸ்பர விவாகரத்துங்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து முடிஞ்சிடும். போட்டியிட்டு பெற விவாகரத்துக்கு கொஞ்சம் காலதாமதமாகும், அவ்வளோதான். 13Bல வந்து 2 மோஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு மோஷனில் வந்து திருமணம் விவாகரத்து கேட்டு போகிற கணவனும் மனைவியும் சேர்ந்து மனு தாக்கல் செய்யணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது மோஷனில் ஒரு விசாரணை நடத்துவாங்க. அந்த விசாரணையின் அடிப்படையில் ஒரு நாள் குறித்து அந்த நாளில் தீர்ப்பு வழங்குவாங்க. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருக்கும் திருமணமாகுது. திருமணமாகி ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த பிறகு ஒரு வருஷத்துக்கு மேலே தன் கணவனை பிரிந்து அந்த மனைவி வந்து தன்னுடைய அம்மா வீட்டிலேயே தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் 2 பேருமே சேர்ந்து இந்து திருமண சட்டம் செக்ஷன் 13Bயின் அடிப்படையில், அதாவது மியூச்சுவல் கன்சென்ட்டின் அடிப்படையில் விவாகரத்து மனு தாக்கல் செய்கிறாங்க. தாக்கல் செய்யும் போது கணவன் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னால், தன் மனைவி குழந்தைகளுக்கு ஜீவனாம்சமாக ரூபாய் 25,000 கோர்ட்டில் டெபாசிட் பண்ணிடுறாரு. இது வந்து ஃபர்ஸ்ட் மோஷனில் முடிஞ்சிருது. ரெண்டாவது மோஷனில் மனைவிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. கணவன் மனைவி 2 பேருமே விசாரிப்பாங்க. மனைவிட்ட விசாரிக்கும் போது மனைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், என்னை வந்து என்னுடைய கணவர் வந்து 13B பெட்டிஷனில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி என்னை ஃபோர்ஸ் பண்ணலை, கட்டாயப்படுத்தலை. அதே மாதிரி மனதளவில் நான் என் கணவரோட சேர்ந்து வாழ தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என்னை வந்து என்னுடைய கணவர் வந்து சேர்ந்து வந்து வாழுன்னு கூப்பிடவே இல்லை.
ஒரு வருஷமாத்துக்கு மேலேயே நான் பிரிஞ்சிருந்தாலும் அவங்க வந்து கணவன் வந்து என்னை கூப்பிட்டுருந்தா நான் கண்டிப்பாக போய் சேர்ந்து தான் வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழமை நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், மனைவி வந்து தன் கணவனோட சேர்ந்து வாழதான் விருப்பம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே பிரிஞ்சே தான் இருக்காங்க, இருந்தாலும் என் கணவரோட சேர்ந்து வாழதான் விருப்பம்னு சொல்லியிருக்காங்க. தன்னை தன் கணவன் கூப்பிடலைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால சேர்ந்து வாழறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, சேர்ந்து அதனால இந்த வழக்கை வந்து நான் தள்ளுபடி செய்கிறேன், விவாகரத்தை வந்து ரெண்டு பேருக்கும் நான் எங்களால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க கேட்ட பரஸ்பர விவாகரத்து வழக்கை கீழமை நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து கீழமை நீதிமன்றத்தில் அவங்க கேட்ட விவாகரத்து கிடைக்காததுனால மேல் கர்நாடகா உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு ரெண்டு பேருமே சேர்ந்தே செய்கிறாங்க. கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தன்னிச்சையானது அப்படின்னும் நிலைக்கத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு செய்கிறாங்க. மேல்முறையீட்டில் பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் வந்து இந்து திருமண சட்டத்தோட ரெண்டு பிரிவுகளை வந்து பார்க்குது. ஒன்று வந்து 13B, section 13B, இன்னொன்று section 23 sub clause 1 sub clause BB, அது ரெண்டையும் பார்க்குது. செக்ஷன் 13B என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அது செக்ஷன் 13Bக்கு தேவையான காரணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்குது. அதில் வந்து தம்பதிகள் ரெண்டு பேரும் பிரிந்து ஒரு வருடமோ அதுக்கு மேலேயோ ரெண்டு பேருமே தனித்தனியாக வாழ்ந்திருக்க வேண்டும். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பே இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருந்திருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அவங்க வந்து 13B விவாகரத்தை அப்ளை பண்ணணும். அதே மாதிரி திருமணத்தை முறிவு செய்யறதுக்கு ரெண்டு பேருமே பரஸ்பரமா வந்து முடிவு செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி 13B section 13B of Hindu திருமண சட்டம் சொல்லுது. Section 23 sub clause 1 sub clause BB of Hindu திருமண சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த பிரிவின் கீழே பரஸ்பரமா மனு தாக்கல் செய்யும் பொழுது, அப்படி மனு தாக்கல் செய்யறாங்க, அப்படி மனு தாக்கல் செய்யும் போது அவங்க வந்து ஒரு கட்டாயத்தின் பேரிலோ இல்லை மோசடியின் பேரிலோ அல்லது தன்னுடைய செல்வாக்கை உபயோகப்படுத்தி துஷ்பிரயோகம் செய்தோ அல்லது ஏமாற்றியோ இல்லை ஒருத்தவங்க அடிச்சு துன்புறுத்தியோ அவங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக அவங்கள கையெழுத்து போட சொல்லி கையெழுத்து வாங்கி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. மாறாக உண்மையாகவும் தன்னார்வத்துடனும் தன்னிச்சையாகவும் அவங்க முடிவு பண்ணி கையெழுத்து போடணும், அப்பொழுதுதான் அந்த கையெழுத்து செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி இந்த இந்து திருமண சட்டத்துல கூறியிருக்கிற இந்த ரெண்டு பிரிவின்ல இருக்கிற காரணிகள் பூர்த்தி ஆனா மட்டும்தான் பரஸ்பர விவாகரத்து கிடைக்கும். ஸோ உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, மனுதாரர்கள் ரெண்டு பேரையும் கூப்பிடுது, நீதிமன்றத்திற்கு அழைத்து நல்லா தீர விசாரிக்குது கர்நாடகா உயர் நீதிமன்றம். அது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, கீழமை நீதிமன்றம் வந்து தவறுதலான ஒரு தீர்ப்பாணை வழங்கியிருக்குன்னு சொல்லி அதுக்கான காரணத்தை சொல்லுது. கணவன் கூப்பிடாததால மனைவி வந்து நான் வாழ வரல அப்படின்னு சொல்லி தீர்ப்பாணை வழங்கியிருக்கு கீழமை நீதிமன்றம்.
உண்மையில பார்த்தீங்கன்னா அவங்க திருமணமாகி 4 வருஷம்தான் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம் அவங்க வந்து பிரிஞ்சே தான் வாழ்ந்திருக்காங்க. மனைவி வந்து அவங்கள கூப்பிடலை, அதனால நான் வந்து சேர்ந்து வாழேன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே மனைவி தன் கணவனோட போய் சேர்ந்து வாழ தன்னிச்சையா எந்த முயற்சியுமே எடுக்கலை. அதே மாதிரி கணவனும் வந்து அந்த மனைவியை கூப்பிட்டு பிரசவம் முடிஞ்சு கூப்பிட்டுக்கிறதுக்கு எந்த முயற்சியுமே எடுக்கலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ எந்தவித முகாந்திரமும் இல்லை. இனிமே இவங்களை சேர்ந்து வாழ வைப்பதற்கான வாய்ப்பும் கிடையாது. அதனால அவங்க வந்து அவங்க போட்ட பரஸ்பர விவாகரத்து வந்து தன்னிச்சையாகவும் உண்மையாகவும் தான் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் மீறி அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நாங்கள் பேசணும். அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக இந்த உயர்நீதிமன்றம் எடுத்த எந்த முயற்சியும் பலனளிக்கலை. ஏன்னா அவங்க சேர்ந்து வாழறதுக்கு விருப்பம் தெரிவிக்கலை. அதுவும் இல்லாமல் மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் கணவர் கொடுத்த 25,000 ரூபாய் ஜீவனாம்ச பணத்தை வச்சுட்டு நானும் என்னையும் என் குழந்தையும் பராமரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தீர்க்கமா நம்புறாங்க, தீர்மானமா இருக்கிறாங்க. அதனால இந்து திருமண சட்டம் செக்ஷன் 13B கீழே அவங்க கேட்ட விவாகரத்து வழக்க நிறுத்தி வைக்கிறதுல எந்தவித பயனும் இல்லைன்னு சொல்லிட்டு கணவர் நீதிமன்றத்துல கட்டி ஜீவனாம்ச தொகையை டெபாசிட் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த ஜீவனாம்ச தொகையை 25,000 மனைவியை பெற்றுக்கொள்ள சொல்லிட்டு அவர்கள் இருவரும் சேர்ந்து தாக்கல் செய்த 13B விவாகரத்தை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளிச்சது. ஸோ இதனால நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, இந்த வழக்குலேருந்து 13Bல விவாகரத்து பண்ணும்போது உண்மையாகவும் பரஸ்பரமாகவும் எந்தவித கட்டாயத்தின் பேரிலோ ஒரு கோயர்ஷன்லயோ ஒரு கம்பல்ஷன்லயோ கையெழுத்து வாங்கி இருக்கக்கூடாது. தன்னிச்சையா அந்த கையெழுத்து போட்டிருக்கணும். அதே மாதிரி அவங்க இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலையே இல்லை, இனிமே வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு காரணம் இருக்கணும். இதெல்லாம் தான் அதோட முக்கியமான காரணிகள் அப்படின்னு நமக்கு தெரியுது. மேலும் தம்பதிகள் வந்து ஒரு வருடமோ அதற்கு மேலோ பிரிந்து வாழ்ந்திருக்க வேண்டும். ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு வாழ்ந்திருக்கணும். இந்த காரணங்கள் இருந்தா மட்டும்தான் 13B அடிப்படையில விவாகரத்து வழங்க முடியும்னு சொல்லி இந்த காரணங்கள்லாம் இருக்கிறதுனால இந்த வழக்குல கணவன் மனைவி இருவரும் கேட்ட விவாகரத்தை வழங்கி தீர்ப்பளித்தது. என்னோட அடுத்த வீடியோல செக்ஷன் 13Bல அந்த 6 மாத கால கூலிங் ஆஃப் பீரியடை எப்படி குறைத்து சீக்கிரமா விவாகரத்து வாங்கலாம் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன்.